Hi my dear Bollywood peoples, world peoples, உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் எப்போவும் யாருக்கிட்டையும் எதையும் கேட்க மாட்டேன். அறுபத்திரெண்டு வயசாச்சு. இப்போது நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் வந்து ரொம்ப தாழ்மையோடு பணிவோடு கேட்டுக்கிறேன். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ நாள் நான் வந்து ஒரு ஒம்பது வருஷம் இந்த யூடியூப் சேனல் நான் நடத்தின்னு இருக்கேன். ஏன் சந்தோஷத்துக்காக சும்மா நான் ஏதாவது எனக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ போடுவேன், நானே பார்த்துப்பேன், அவ்வளோதான். நானே பார்த்துப்பேன், நானே லைக் போட்டுப்பேன். அந்த அளவில் தான் செய்திகள் வாசிப்பேன். அது இது கண்ட காம என்னென்னமோ அது அது என்னென்னமோ அது விட்டுருங்க. இப்போ நான் என்ன விஷயத்துக்கு வரேன்னா, இப்போ ரீசெண்ட்லி என்னுடைய நண்பர், அவர் ஒரு நடிகர், பிஜிலின்னு பேர். அவங்க மனைவி வந்து இப்போது வந்து கஷ்டத்தில் இருக்காங்க. ஒரு மகன் பத்தாவது படிக்கிறான். ஸோ அவங்க வந்து நல்ல நியூஸ், நல்ல குரல், நியூஸ் வாசிக்கிறதுக்காக, நான் நியூஸ் வாசிக்கிறவன் தானே, அதனால அவன் என்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி நான் வந்து வாசிக்கட்டுமான்னு சொன்னாங்க. தாராளமாக வாசிமான்னு சொன்னேன். பட் சம்பளம் கொடுக்கணும் இல்லை, சம்பளம் எங்கே போவேன்? பேசிக்காக நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறுரூவா, அறநூறுபா, எட்நூறுரூவா, ஆயிரரூவாக்குள்ளே சம்பாதிப்பேன். அது என் வாழ்க்கை வாழ்வாதாரம் அது அப்படியே போயிடுது. சொந்த வீடுன்றதுனால வாடகை அந்த மாதிரிலாம் கொடுக்க வேண்டியதில்லை, பிரச்சனை இல்லை. பட் இவர்களுக்கு நான் சம்பளம் கொடுக்கணும். அதனால் தயவு செஞ்சு அவங்க நியூஸ் வாசிக்கிறாங்க. கொஞ்சம் சின்ன சின்ன ப்ராப்ளம் இப்போ இருக்குது. இன்னும் ரெண்டு மூணு மாதத்துல செம்மையாக ஒரு பயங்கரமான ஒரு நியூஸ் வாசிக்கிறவங்களா மாறிடுவாங்க. கொஞ்சம் ஆதரவு பாருங்கள், இந்த வீடியோலாம் கொஞ்சம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் துட்டு கொடுப்பாங்க, அந்த துட்டை நான் அவங்களுக்கு கொடுத்துடுவேன். Thank you.